Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்னைக்கு ஆவணி அவிட்டம். இன்னைக்கு அப்பாவுக்கு பூணல் மாற்றிக்கிற பண்டிகை. ஸோ அதனால் பெருமாளுக்கு அலங்காரங்கள் இதெல்லாம் ஆயிடுத்து. இனிமேல் நம்ம தளிகை பண்ண வேண்டியதான். இன்னைக்கு உண்டான தளிகை என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஆல், இன்னைக்கு ஆவணி அவிட்ட பண்டிகை. அப்பா பூணல் மாற்றிக்கணும். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து சாமவேதம் கணேச சதுர்த்திக்கு முன்னாடி தான் அது வரும். ஸோ எனக்கு மட்டும் ரெண்டு ஆவணி அவிட்டம் பண்ணி ஆகணும். ஒன்று வந்து இப்போ அப்பாவுக்கு கணேச சதுர்த்தி டைமில் எங்கள் ஆத்துக்காருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன தளிகை பண்ணிக்கிறதுன்னு எதுவுமே இன்னுமே டிசைட் பண்ணல. நிஜமாவே ஆடி மாசம் வந்து ஆடி போச்சு. ஆக்சுவலாக கண்டினியூஸ்லி ஃபெஸ்டிவல். வரமகாலட்சுமி நோன்பு ஆச்சு. அடுத்தாப்புல இப்ப ஆவணி அவிட்டம், நாளைக்கு காயத்ரி ஜபம். நிஜமாவே இன்னைக்கு காத்தால நான் எழுந்துக்கிச்சே நினைச்சேன், இப்போ எப்படா தை மாசம் சங்கராந்தி ஃபெஸ்டிவல் வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால என்னால் முடியல. ஃபஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் சாம்பார் பண்ணணும் இன்னைக்கு நான். ஸோ சாம்பார் ப- பருப்பு அலம்பி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பை ஊற போட்டிருக்கேன் வடைக்கு. என் தங்கை இன்னைக்கு வரேன் இருக்கா, அவளும் இன்னைக்கு லஞ்சுக்கு வருவா. ஸோ அதெல்லாமும் இருக்கு. அவள் வரத்துக்குள்ளே நான் ரெடி பண்ணிக்கணும். ஸோ that அவளோட கொஞ்ச நேரம் பேசுறதுக்கு என்னால் முடியும். இப்போ நம்ம வந்து தளிகையை ஆரம்பிக்கலாம். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. ஸோ that எல்லாருக்கும் சஜஷனில் போகும். உங்கள் எல்லாருக்கும் ஆவணி அவிட்ட விஷஸ். இப்போ நம்ம குக்கிங்குள்ளே போகலாம். துவரம்பருப்பை ஃபஸ்ட்டு நனைச்சுன்றலாம். இதை அலம்பிட்டு குக்கரில் ஒரு நாலு சவுண்டு விட்டு எடுத்துக்கலாம். அப்பா ஜபிச்சுட்டு பூனல் சேஞ்ச் பண்ணின்னு இருக்கா. ஒரு நாலு சவுண்டு வந்து ப பருப்பு வெந்து எடுத்துக்கலாம்.
ஸோ இன்னைக்கு சாம்பாருக்கு காய் வந்து பார்த்தா கொஞ்சம் சொதப்பிடுத்து, நிறைய காய் இருந்தது. என்ன பண்ணிட்டேன், போன வாரம் காய் வாங்கிட்டு வந்ததை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படியே போட்டு அதை ஸ்டஃப் பண்ணிட்டார் போல இருக்கு. அது எல்லாம் சஃபகேஷன்ல அதெல்லாம் பிராணனை விட்டுடுத்து. இருக்கிற காய் வச்சுதான் இன்னைக்கு. ஸோ சவு சவு போட்டு காய் கட் பண்ணி வச்சிருக்கேன். தேங்காய் போட்டு காய் பண்ணிட்டு பருப்போட ஒரு கேரட் இருந்தது, நாலு பீன்ஸ் இருந்தது, வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இப்ப இந்த பஜ்ஜி மிளகா போட்டு ரொம்ப நல்லா இருக்கும். யாரெல்லாம் பஜ்ஜி மிளகா போட்டு சாம்பார் பண்ணிருக்கான்னு கமெண்ட்ல எழுதுங்க. வெறும் பஜ்ஜி மிளகா போட்டு உப்புமா பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஸோ இன்னைக்கு பஜ்ஜி மிளகா போட்டு சாம்பார். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். புளிய வந்து கரைச்சுட்டேன். தாளிச்சிட்டு ஒரு சாம்பார் பண்ணிட வேண்டிதான். தேங்காய் போட்டு சவு சவு காய், வடைக்கு இன்னும் அரைக்கல, சாதம் இப்ப வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு போட்டுருக்கிறது ஒரு சிம்பிள் சாரி தான், நான் ஒன்றும் சொல்லவே இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. இது ஒரு செட்டிநாடு காட்டன், அகைன் இது ஒரு ஹேண்ட்மேட் ஜுவல்லரி. இது வந்து சும்மா ஒரு அட்டையில வந்து மதுபானி ஒர்க் மாதிரி உள்ள ஒரு ஒர்க்கை வந்து பண்ணியிருக்கேன். இதெல்லாம் த்ரெட்டு, அவ்வளவுதான், சிம்பிள் ஒர்க்கு. ஆக்சுவலி யாருக்காவது என்னோட பெயிண்டிங்ஸ் பார்க்கணும்னா சொல்லுங்க, நான் காமிக்கிறேன் ஒரு தடவை. எல்லாருமே சொல்றா உன் பெயிண்டிங்ஸ் போடு போடு அப்படின்ட்டு. வெறும் ஒரு டாபிக் எடுத்து போட்டாலே இது வந்து சஜஷன்ல போக மாட்டேங்கிறது வீடியோஸ். ஃபார் எக்ஸாம்பிள் அன்னைக்கு ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு வந்து சமையல் தான் பண்ணியிருந்தேன். நான் ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ணல. எண்டில் தான் எங்கள் அப்பார்ட்மெண்ட் ஃபிளாக் ஹாய்ஸ்டிங் காமிச்சேன். அதுவே என்னமோ தெரியல போவே இல்லை வீடியோ. எனக்கு I felt very bad. அன்னைக்கு அவ்வளோ டேஸ்டியா இருந்தது சாப்பாடு. தயவு செய்து யாராவது பார்க்கலன்னா போய் தயவு செய்து பாருங்க. சொன்ன மெத்தட்லயே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியா இருந்தது. எனக்கு நாக்கிலேயே நிக்கிறது அந்த டேஸ்ட். ஸோ இப்போ நம்ம எண்ணெய் குத்திக்கலாம். ஸோ எல்லாருக்குமே நாலு நாள் லீவு, லாங் வீக்கெண்டு. யாரெல்லாம் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்க. எனக்கு வந்து வீடு தான். நேற்றுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருந்தா. ஸோ முந்தா நேற்று சாட்டர்டே ஆஸ் யூஷுவல் பயங்கர மைக்ரைன் ஹெட்டேக்காக இருந்தது. நான் எங்கேயுமே போகல. யூஸ்வலி என்னுடைய பிரச்சனை என்னன்னா, எனக்கு ரொம்ப சிவியர் ஹெட்டேக் வந்துட்டு அப்படின்னாக்கா வீடை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். அது எல்லாரும் தலையை இருக்க கட்டிண்டு நான் பல்ல கடிச்சுன்னு எல்லா வேலையும் செய்வேன். என்னால படுத்துக்க முடியாது, அமைதியா உட்கார முடியாது, யாராவது பேசினா ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். அதனால என்ன பண்ணுவேன், க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அப்படி என்ன பண்ணேன், என் ரூமை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன் சாட்டர்டே ஃபுல்லும். பொரியட்டும் இது, நான் உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ இந்த பஜ்ஜி மிளகாய் இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகா கொஞ்சம் காரமாக இருக்குது, பார்த்தாலே தெரியறது, ரொம்ப நெடி அடிக்கிறது. இதான் நான் வாங்கிட்டு வந்த சாம்பார் பொடி. ரொம்ப கலர் கம்மியாக இருக்குது. எனக்கு இந்த பியாடிகை சில்லி யூஸ் பண்ணி பண்ணி இந்த கலர் வந்து ஃபேடடாக இருக்கிறது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வீடியோவில் ஆனால் பிரைட்டாக தான் தெரியறது, இன் ரியாலிட்டி கொஞ்சம் கலர் கம்மியாக தெரியறது. கொஞ்சம் பச்சை வாசனை போனது கையோட நம்ம புளி கரைச்சி கொட்டிக்கலாம். புளி கரைச்சி கொட்டியாச்சு. புளி கொதிச்சுன்னு இருக்கு நன்னா. இப்போ ஓரளவுக்கு அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்ல மணம் வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு அதோட ஒரே ஒரு கேரட்டு ரெண்டு பீன்ஸ் போட்டுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டாக்கா நமக்கு பஜ்ஜி மிளகா சாம்பார் ரெடி ஆகிடும். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். ஸோ நம்ம இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுடலாம். மணக்க மணக்க பஜ்ஜி மிளகா சாம்பார் ரெடி ஆகிடுத்து. இப்போ சவு சவு காயை தாளித்து தேங்காய் போட்டு வதக்கிக்கலாம். வானலியில் எண்ணெயை வச்சுட்டுருக்கேன் சவு சவ்வை வந்து வதக்கிறதுக்கு. இதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வத்த மிளகா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சுட ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இது எல்லாத்தையுமே அதில் போட்டுக்கலாம். பருப்பெல்லாம் லேசாக செவக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம இப்போ சவு சவை ஆட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நேரம் கொஞ்சமாக ஜலம் குத்திட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு காய் வெந்ததுக்கப்புறமா உப்பு தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். காய் நன்னாவே வெந்துருத்தோ. இப்போ உப்பு போட்டுக்கலாம். என் தங்க கொஞ்சம் உப்பு ஜாஸ்தி சாப்பிட்றவ, அவளுக்கோசரம் இது. ஆக்சுவலாக அப்பாவுக்கு உப்பு ஆகாது.
நான் இன்றைக்கி ஸ்வீட் பண்ண போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னாக்கா நாளைக்கு திருப்பி காயத்ரி ஜபம் இருக்கா. எங்கள் ஆத்துக்காருக்கு வந்து பூனல் பண்டிகை தான் வந்து ச கணேச சதுர்த்திக்கு சரியாக சாமவேதக்காரர்களுக்கு வரும். காயத்ரி ஜபம் எல்லாருக்குமே ஒன்று தான். ஸோ நாளைக்கு எங்கள் ஆத்துக்கார் காயத்ரி ஜபம் பண்ணணும். ஸோ எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேரும் பண்ணுறாளா, நாளைக்கு ஒரு பாயசம் ஒன்று பண்ணணும். எங்கள் அப்பாவுக்கு ஸ்வீட்டு இதெல்லாம் ஆகாது. ஆனால் is the one ready to eat everything. முதல்ல நிற்பார் சாப்பிட்றதுக்கு. உடம்புக்கு வந்ததுன்னா வயசானவா தானே கொடுத்துருங்கோன்னு எல்லாரும் சொல்கிறா. ஆனால் அவளுக்கு உடம்புக்கு வந்ததுன்னா யாரும் சொன்னால் யாரும் ஹெல்ப்புக்கு வரமாட்டா. நான் ஒரு ஆள் தனியாக ஆஸ்பத்திரிக்கு அலையணும். அதனால் இன்றைக்கி பாயசம் கட்டு, ஒன்லி வடை தான். அப்புறம் இதை சாப்பிட்டுவிட்டு ராத்திரி ஃபுல்லும் மூச்சு திணறின்னு இருப்பாள். நம்மளால் தூங்கவே முடியாது. இவாளை மூஞ்சியை பார்த்துன்னு உட்காந்துருக்கணும் நம்ம. நான் இப்படி சொல்கிறேன்னு தயவுசெய்து தப்பாலாம் எடுத்துக்காதீங்கோ. தேங்காவை ஆட் பண்ணிவிட்றேன். நானே அவ்வளோ ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணாலுமே வயசாக ஆக ஆசைகள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாதான் ஹெல்த்து ஒத்துழைக்கும். இல்லைன்னா சாப்பிட்ட அடுத்த நிமிஷமே உடம்புக்கு முடியாமல் போயிடுறது. திருப்பியும் நாங்கள் தான் அலையணும். இப்போ என்ன ஆகும், ஆற்று வேலையை விட்டுட்டு ஆஸ்பத்திரிக்கு அலைய வேண்டி வந்துடுறதா? ஃபிசிக்கலி மென்டலி எல்லா டைமும் நமக்கு கஷ்டமாக போய்டுறது. அதனால தான் நான் வருத்தத்தில் சொல்கிறேனே தவிர கொடுக்கக்கூடாது சாப்பிட வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் என்ன எதுவுமே இல்லை. எல்லாமே அப்பாவுக்கு பிடிக்கும் பிடிக்கும்னு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருவேன் சும்மா டேஸ்ட்டுக்கு. இன்றைக்கெல்லாம் எங்கள் அப்பாவால் அந்த தர்ப்பிச்சு பூனல் மாற்றிக்கிறதுக்கே முடியல. கை கால்லாம் வடவெடுத்து போயிடுத்து. இந்த பவித்திரம்லாம் பண்ணிப்பா, அதெல்லாம் ஒன்றுமே பண்ணிக்கல. என்னப்பான்னு கேட்டால் இவ்வளோதான் என்னால் முடியும், இதுக்கு மேலே முடியாதுன்ட்டா. தேங்காய் போட்ட சவு சவுக்காய் ரெடி. இதையும் நம்ம இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு வடையை அரைச்சி வடை தட்டிட வேண்டிதான். வடை நிறையா தடவை காமிச்சிருக்கேன். உளுந்து வடை மாவை அரைச்சுன்ட்டேன். ஒரு ஈடு போட்டுன்ருக்கேன் இப்போ. ஸோ இதை மா ஃபுல் வடையும் போட்டுட்டு உங்களுக்கு கடைசியாக காமிக்கிறேன். தங்கையுமே வந்துட்டா. ஸோ சம்டைம்ஸ் அவள் பேசிகிட்டு இருந்தானா இங்கே இதுவாகும், சவுண்டு வரும். ஸோ அதனால் இதை எண்டில் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் நான். ஸோ ஆவணியாவிட்ட தளிகை இன்றைக்கி முடிஞ்செடுத்து என்ன பண்ணியிருக்கேன், பஜ்ஜி மிளகா போட்டு சாம்பார் பண்ணியிருக்கேன், சவுச்சு தேங்காய் போட்ட காய் பண்ணியிருக்கேன், உளுந்து வடை, அப்பளம், மோர் மிளகா, சாதம், தயிர். ஸோ எல்லாமே இன்றைக்கி முடிச்சாச்சு. அப்பாவுமே பூனல் மாற்றின்ட்டா. உங்கள் எல்லாருக்கும் ஆவணி அவிட்ட wishes once again. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.